இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். அதாவது மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கானது. மேச ராசியில் இருக்கிறவங்களுக்கு நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகிற நாள். நேற்றைய பிரச்சனை இன்னைக்கு ஒரு நல்ல முடிவுக்கு வரும். மறதியால் நின்ன பணியை மறுபடியும் செய்வீங்க. தொழில் தொடர்பாக புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ரிஷப ராசியில் இருக்கிறவங்களுக்கு பிறரை விமர்சிப்பதன் மூலம் பிரச்சனைகள் ஏற்படும் நாள். வீட்டு விவகாரங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. பிடிவாத குணத்தால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். வழிபாடு வளர்ச்சி தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு துணிவும் நம்பிக்கையும் கூடும் நாள். காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் ஏற்படும். திருமண பேச்சுக்கள் கைகூடுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். பண தேவைகள் அதிகரிக்கும். கடக ராசியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்க்கும் எண்ணம் உருவாகும். பிள்ளைகள் வழியில் திருமண தடையாகலும் தொழில் ரீதியாக எடுத்த முயற்சி வெற்றி தரும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு சமயோசித புக்தியால் சாதனை படைக்கும் நாள். நூதன பொருட்களை வாங்கி சேர்க்க முன்வருவீங்க. பிள்ளைகளின் முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி வெற்றி தரும். இடம் பூமி வாங்குற யோகம் உண்டு. கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும் நாள். உத்தியோக முயற்சி வெற்றி பெறும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவதற்கான அறிகுறிகள் தோன்றும். எதிர்பாராத விதத்தில் வரவுகள் வந்து சேரும். தாய்வழி ஆதரவு பெருகும். துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு வாகனம் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டும் நாள். பக்கத்து வீட்டாரோட பாசமலையில நனையும் வாய்ப்பு உண்டு. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசியவர்களை இன்னைக்கு கண்டுக்குவீங்க. விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு தொட்டது துலங்கும் நாள். தனவரவு தாராளமாக வந்து சேரும். பேச்சில் கனிவு இருக்கும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முன்வருவீங்க. வெளிவட்டார தொடர்பு விரிவடையும். தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு சொந்த பந்தங்களால் வந்த துயர் நினை நினைத்தது நிறைவேற நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. விரதம் வழிபாடுகளில் நம்பிக்கை கூடும். தொழில் தொல்லை தந்தவர்கள் விலகுவாங்க. மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு விரயங்கள் ஏற்படாதிருக்க விழிப்புணர்ச்சி தேவைப்படும் நாள். அலுவலக பணிகளினால் அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். பணம் பைக்க வந்த சில நிமிடங்களிலேயே செலவாயிடும். கும்பராசிக்கான இது பார்த்தீங்கன்னா போராடும் குணத்தை விட்டுட்டு புதுமை படைக்கும் நாள். பொருளாதார விருத்தி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகல பயணங்கள் உண்டு. பொது வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும். மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு புகழ் மிக்கவங்களை சந்திச்சு மகிழ்ற நாள். விருந்தினர் வருகை உண்டு. அஸ்திவாரத்தோட நின்ற கட்ட கட்டட பணிகளை தொடர்வது பற்றி இன்னைக்கு யோசிப்பீங்க. ஆலய வழிபாட்டில் ஆர்வம் செலுத்துவீங்க. Thank you.